அன்பானவர்களே, அன்பர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அவருக்கு அன்பு வாழ்த்துக்கள். இந்த ஆண்டும் இந்த கீத ஆராதனையிலே கலந்து கொள்ள கிருபை செய்த என் தேவனுக்கு நன்றி சொல்லி Agappaikulam சேகரம் இப்பொழுது பாடலை பாடுகிறோம்.
அடுத்த ஆண்டு கீத ஆராதனை நடத்துவதற்கு திருச்சபையின் மக்கள் முன்வரலாம். உங்களுடைய சேகரத்திலே நடத்த வேண்டும் என்று சொல்லி யோசிப்பீர்களானால் அதை இப்போதே திட்டமிடுங்கள், என்னிடத்திலே தெரிவியுங்கள். நிகழ்ச்சி நிரலிலே அதை சேர்த்துக்கொள்வதற்கு ஏதுகரமாய் அமையும். கீத ஆராதனை மாத்திரமல்ல, வேத பாடாராட்சி கூடுகை உங்களுடைய சேகரங்களிலே நடத்த வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆசிப்பீர்களானால் உங்களுடைய சேகர குருவானவர் மூலமாக நீங்கள் தெரிவியுங்கள். சில சேகரங்கள் நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் ஏற்கனவே பெயரை, ஆகையினாலே அந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து இந்த ஆண்டு வழங்குவதற்கு ஏதுகரமாய் அமையும். இப்போது Agappaikulam சேகரத்தினுடைய ஆண்கள்.
விந்தைகள் யாவும் ஏற்க கந்தையில் தேவபாலன் அதிசயமாயினார். பாலனை போற்றுவோம். விந்தையாய் இந்த பூவில் விந்தைகள் யாவும் ஏற்க கந்தையில் தேவபாலன் அதிசயமாயினார். பாலனை போற்றுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியே கண்மணியே ஒப்பில்லாத வான்பரனே சத்தியனே நித்தியனே கன்னிமரி பாலகன் போற்றி பாடிடுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியே கண்மணியே ஒப்பில்லாத வான்பரனே சத்தியனே கன்னிமரி பாலகன் போற்றி பாடிடுவோம். அன்பின் வாழ்த்துக்கள் எங்கும் கூறுவோம். மேசியா இயேசுராஜன் பாரில் தோன்றினார். வானவர் பணிந்து போற்ற, ஞானியர் வியந்து வாழ்த்த, புல்லணை மீதில் தேவர் பாலகன் துயில்கிறார். பாலனை போற்றுவோம். வானவர் பணிந்து போற்ற, ஞானியர் வியந்து வாழ்த்த, புல்லணை மீதில் தேவர் பாலகன் துயில்கிறார். பாலனை போற்றுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியே கண்மணியே ஒப்பில்லாத வான்பரனே சத்தியனே நித்தியனே கன்னிமரி பாலகன் போற்றி பாடிடுவோம். அல்லேலூயா கீதம் பாடி ஆனந்தமாய் பாட்டு பாடி விண்மணியே கண்மணியே ஒப்பில்லாத வான்பரனே சத்தியனே நித்தியனே கன்னிமரி பாலகன் போற்றி பாடிடுவோம். அன்பின் வாழ்த்துக்கள் எங்கும் கூறுவோம். மேசியா இயேசுராஜன் பாரில் தோன்றினார். அன்பின் வாழ்த்துக்கள் எங்கும் கூறுவோம். மேசியா இயேசுராஜன் பாரில் தோன்றினார். பாரில் தோன்றினார். பாரில் தோன்றினார்.
பாடலை பாடின Agappaikulam சேகரத்தினுடைய ஆண்கள் சங்கத்தாருக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். உங்களுக்கான பரிசை பெற்றுச் சொல்லுங்கள். தொடர்ந்து வகுத்தான்குப்பரம் சேகரத்தினுடைய ஆண்கள்.